ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். Loan write off அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இல்லை ஒருவேளை நீங்கள் இந்த ரைட் ஆஃப்ல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மெயில் வந்திருக்கும், மெசேஜ் வந்திருக்கும், வாட்ஸ்அப் மெசேஜோ இல்லை நார்மல் மெசேஜோ இந்த மாதிரி நீங்கள் ரைட் ஆஃப் ஆகிட்டீங்க, உடனே பணத்தை கட்டுங்க, இல்லை லீகல் ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்ற மாதிரி இது போன்ற மெசேஜ்கள்லாம் வரும். சில கலெக்ஷன் ஏஜென்ட் கால் பண்ணி கேள்வி கேட்பாங்க, இல்லை வந்துட்டு உங்களுக்கு வீட்டில் விசிட் பண்ணி கூட கேள்வி அப்படின்றது வந்து கேட்பாங்க. நாங்கள் அந்த மாதிரி பண்ணிடுவோம், இந்த மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்றது. ஸோ இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போறோம்னா, ரைட் ஆஃப்னா என்ன, இதனால் நமக்கு என்னென்ன நடக்கும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றது கொடுக்க போறேன். எனக்கு ஆல்ரெடி இதில் ஒரு 8 வருட அனுபவம் இருக்கு, அதையும் இந்த இடத்துல நான் சொல்ல போறேன். நான் என்னென்ன விஷயங்கள் நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்றது ரொம்ப சுருக்கமாக ஒரு 8 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ள இந்த வீடியோ நம்ம உருவாக்க போறோம். அதே போல நான் இங்கே எடுத்திருக்கக்கூடிய விஷயத்தை வச்சு நான் உங்கள்கிட்ட ரைட் ஆஃப்னா என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ரைட் ஆஃப் அப்படின்றது நீங்க ஒரு லோனை எடுத்து 0ல இருந்து நீங்க 180 நாள் பணம் கட்டாம இருக்கிறீங்கன்னா ரைட் ஆஃப்குள்ள வந்துருவீங்க. NPA உங்களுக்கு 90 நாள், 90 90 180, அப்படியே ஒரு பாதி இன்னொரு பாதி அப்படின்ற மாதிரி பிரிச்சுக்கலாம். நீங்க 90 நாள் கட்டலைன்னா NPA. NPAவில் என்னென்ன நடக்கும் அப்படின்றது ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பக்கெட் 0ல இருந்து பக்கெட் 3 வரைக்கும் என்னென்ன நடக்கும் அப்படின்றது வீடியோ போட்டிருக்கேன். அதையும் போய் பார்க்கலன்னா பார்த்துருங்க. சரி, ஓகே. இப்போ நீங்க வந்துட்டு Default அப்படின்றது, சாரி, ரைட் ஆஃப்குள்ள வரணும் அப்படின்ற பட்சத்துல நீங்க NPAவெல்லாம் கிராஸ் பண்ணி தான் வரணும். முடிஞ்ச அளவுக்கு NPA வரும்பொழுது நீங்க லோனை க்ளோஸ் பண்ணிடுங்க. கட்ட முடியல இந்த சுச்சுவேஷன் எடுத்து சொல்லி செட்டில்மெண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒருவேளை ரைட் ஆஃப்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னா முதல் இம்பாக்ட் அப்படின்றது சிபில் குறையும். ஆல்ரெடி உங்களுக்கு டிஃபால்ட்லேயே சிபில் குறைஞ்சிருக்கும், NPAல சிபில் குறைஞ்சிருக்கும், late payment, penalty, collection person வந்து உங்களுக்கு வீட்டுக்கு வர்றது இல்லை கால் பண்றது, நீண்ட காலம் உங்களுக்கு இதை கிளியர் பண்ணாலும் உங்களுக்கு லோன் கிடைக்காம போகிறது, இந்த மாதிரி சட்ட ரீதியான சில நோட்டீஸ், ரீமைண்டர் நோட்டீஸ் அப்படின்றது வந்து வரலாம் அப்படின்றது தான். ஸோ இதுல வந்துட்டு ஒரு நிதர்சனமான விஷயம், இப்படிதான் நடக்கும் இது எல்லாமே. அடுத்தது இதுல என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ கம்பல்சரி இதை நம்ம இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது கலெக்ஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நான் இந்த போய் ப்ராக்டிகலாக ஒர்க் பண்ற மாதிரி அதுல இருந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணுவாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க, உங்க வீட்டுக்கு விசிட் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே RBI கொடுத்த ரூல்ஸ், அதாவது டைம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல தான் அவங்க வந்து விசிட் அப்படின்றது பண்ணும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கீங்க, இந்த மாதிரி இடத்துக்குள்ள வந்துட்டீங்க, லோன் ரைட் ஆஃப்குள்ள வந்துட்டீங்க அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பாக நல்ல ஒரு லீகல் அட்வைசரை பாருங்க. ஃபினான்ஷியல் அட்வைசரை பார்த்து அவர் மூலியமா இதை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்றது பெட்ரு. ஸோ உங்களுடைய அமௌண்ட்டை பொறுத்து இது சீக்கிரமா உங்களுக்கு வந்துட்டு ப்ராசஸ் அப்படின்றது பெருசா போகும், சீக்கிரமா நோட்டீஸ் வரும், சீக்கிரமா ஆக்ஷன்ஸ் அப்படின்றது எடுப்பாங்க. அமௌண்ட்டை பொறுத்து இது எல்லாமே மாறும். நான் சொல்றதை ஒரு இன்ஃபர்மேஷனா எடுத்துக்கோங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும் பொழுது செபி ரிஜிஸ்டர்ட் லீகல் அட்வைசர் இவங்க மூலியமா தான் இதை நீங்க அதாவது இம்ப்ளிமெண்ட் அப்படின்றத பண்ணணும், நடைமுறைக்கு கொண்டு போகணும். நீங்க இங்க பார்த்துட்டு ஓகே இப்படியா அப்படியா, ஓகே இதுல ஏதாவது ஷார்ட்கட் இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்காதீங்க. ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். அப்ப ரைட் ஆஃப் வரா கடன் அப்படின்ற லிஸ்ட்ல பேங்கோ ஃபைனான்ஸோ அந்த நிறுவனம் என்ன பண்ணும்னா அறிவிச்சிரும்.
ஐயா இந்த காசை நான் போராடிட்டேன், வரல, இதை நான் வரா கடன் வந்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணிடுறேன், அப்போது இதை எனக்கு கணக்கு வந்துட்டு ஆர்பிஐல காட்டிடுவாங்க. ஏன்னா அங்கே வாங்கி தானே பணத்தை கொடுக்குறாங்க, ஆர்பிஐல கணக்கு காட்டிடுவாங்க, இது வந்து வரா கடன் சார், இதை நான் ஏதாவது ஏஜென்சிட்ட கொடுத்து வர்ற பணத்தையாவது நான் கலெக்ஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஏஜென்ட் கிட்ட கொடுத்துருவாங்க. ஏஜென்ட் இந்த இடத்துல அவங்க அதிக கமிஷனுக்கு அப்படின்றதுனால கொஞ்சம் சீராக வேலை அப்படின்றது பார்ப்பாங்க. காசு கொடுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க ஆரம்பிப்பாங்க. உங்களை நல்லா ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இல்லை இந்த ஆஃபர் கொடுக்குறோம், அந்த ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி இந்த ஆப்ஷன்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Because நம்ம லோன் எடுத்து கட்டாமல் இருக்கிறது அப்படின்றது நமக்கு என்னைக்கா இருந்தாலும் ஒரு தலைவலி அப்படின்றது கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கும். அது ஸ்டாப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இங்கே வியூஸ்க்காக 1000 வார்த்தைகளை வந்துட்டு ஒரு உருட்டை உருட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் இங்கே ப்ராக்டிக்கல் உண்மை அப்படின்றது எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு லோன் எடுத்தால் அதை திரும்ப ரீபேமெண்ட் பண்ணணும். ரீபேமெண்ட் பண்ண முடியல அது இதுக்கெல்லாம் என்னென்ன பண்ணணும், ரீஸ்ட்ரக்சர் என்ன, டிஃபால்ட் என்ன அப்படின்றது எல்லாத்தையுமே நான் வந்து கட்டமைப்பில் ஒவ்வொரு வீடியோவும் நான் போட்டுக்கிட்டே வரேன். நான் என்னுடைய எண்ணம் என்னன்னா லோனை பற்றி எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், ஃபினான்ஷியல்லாம் என்னன்றதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதான் என்னுடைய நோக்கம். ஏன்னா இங்கே புரிதல் இல்லாதனால தான் ரொம்ப பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பேர் என்னடா இப்படி நடந்துட்டு இருக்கு, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போயிட்டு இருக்கு அப்படின்றது தெரியாம அவங்க முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தயவு செஞ்சு நீங்க இதெல்லாம் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. லோன் டிஃபால்ட் ஆனாலும் ரைட் ஆஃப் ஆனாலும் நீங்க பயப்பட தேவையில்லை. ஆனா அதை க்ளோஸ் பண்றதுக்கு என்ன வழிகளோ அதை பாருங்க. நீங்க உங்களால முடியல, அப்ரோச் பண்ணல, பேங்க் அப்ரோச் பண்ண கிடைக்கல, இல்ல பேங்க் அப்ரோச் பண்ண டைம் கொடுக்கல, ஏதாவது ஒண்ணுனா நீங்க நல்ல ஒரு லீகல் அட்வைசர் மூலியமா அப்ரோச் பண்ணுங்க. உங்களுக்கு நோட்டீஸ் வந்தாலும் எது வந்தாலும் நீங்க அதை வந்துட்டு ரிப்ளை கொடுக்கணும். நீங்க ரிப்ளை கொடுங்க, இந்த மாதிரி இந்த காரணம் அப்படின்றத. நோட்டீஸ்லாம் வந்துருச்சுன்னா நீங்க லீகல் அட்வைசரை பாருங்க, அவங்கள்ட்ட கொடுத்து இந்த மாதிரி வந்திருக்கு, இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி. சிலர்லாம் அதை விட்டுறாங்க, ஃபியூச்சர்ல இது ஒரு பெரிய ப்ராப்ளம் போகும். இதுல வந்து லோக்கலாத்னா வந்துட்டு என்னன்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோ போடுறேன். இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி லோக்கலாத் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வரும். அதுல உங்களுக்கு ஒரு விஷயங்கள் நடக்கும். அந்த ஒரு லோக்கலாத் கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு இதுல நடக்கக்கூடிய விஷயங்களை பத்தி தனியா நான் ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா லோக்கலாத்னா என்ன, அங்க என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத வச்சு ஒரு வீடியோ அப்படின்றது போடுறேன். லோன் ரைட் ஆஃபோட தொடர்ச்சி இந்த வீடியோ வீடி தமிழ்ல அப்பா அதுக்குள்ள கால் பண்ணிட்டார். ஓகே, இப்படிதான் வந்துட்டு நம்ம இதை சரி பண்றதுக்கான முயற்சிகள் எடுக்கணுமே தவிர, சரி ஓகே அவங்க பக்கத்துல இருந்து எந்த இது வரல, நம்மளும் வீட்டை காலி பண்ணிட்டோம், விட்டு பார்த்துலாம் அப்படின்ற மாதிரி இருக்காதீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பேங்க் உங்கள்கிட்ட இருந்து ரெக்கவரி பண்றதுக்கு ஒரு சில லீகலான விஷயங்கள் அப்படின்றத அப்ரோச் பண்ணுவாங்க. அதை யூட்டிலைஸ் பண்ணி, அதுக்காக தான் நம்ம லீகல் அட்வைசரையும் ஃபினான்ஷியல் செபி ரிஜிஸ்டரையும் நம்ம பார்க்கும்பொழுது அவங்க பாயிண்ட் சொல்லுவாங்க, இந்த இடத்துல உங்களுக்கு இது வரும், இந்த இடத்துல உங்களுக்கு வந்துட்டு லோக்கலாத்துல கூப்பிடுவாங்க, இந்த இடத்துல உங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு செட்டில்மெண்ட் ஆஃபர் பண்ணுவாங்க, இவ்வளோ கேளுங்க, இந்த மாதிரி கேளுங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு விஷயத்த முன்வைப்பாங்க. அது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா கரண்ட்ல அப்டேட்டிங் அவங்க இருந்துகிட்டே இருப்பாங்க. இப்போ நான் அதை பத்தி வந்து பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. நான் அதை பத்தி இப்படிலாம் இருக்குன்னு சொல்ல முடியும், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் அவங்களை அப்ரோச் பண்ணும்போது ஃபர்தராக அவங்க பண்ணுவாங்க. தயவு செஞ்சு வந்துட்டு ஐயோ அங்கே போனால் அவங்க காசு வாங்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி பயப்படாதீங்க. இதை நீங்கள் இப்படியே விட்டீங்கன்னா இது இன்னும் ஒரு தலைவலி அப்படின்றதுல கொண்டு போய் விட்டுரும். அதனால தான் சொல்றேன், இதை வந்துட்டு ஸ்டார்டிங்ல ஆரம்பத்துல இதை சரி பண்ணிடுங்க. அதாவது ஜீரோ பக்கெட்ல இதை சரி பண்ணிடுங்க. ஒருவேளை சந்தர்ப்ப சூழ்நிலை உங்களுக்கு வந்துட்டு சுச்சுவேஷன் டிஃபால்டரா இருக்கும் பட்சத்துல நீங்க அதை முழுக்க முழுக்க லீகலாக அப்ரோச் பண்ணுங்க, லீகலாக போங்க, பேங்க்கில் அப்ரோச் பண்ணுங்க. ஸோ பேங்க்கில் அவங்கள்ட்ட இந்த மாதிரி எடுத்து சொல்லுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் சொன்னீங்கன்னா ஃபர்தராக அவங்க என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவாக அவங்க சொல்லுவாங்க. நம்ம எல்லாம் டிஃபால்ட் ஆனதுக்கப்புறம் போய் பேசுறதுனால தான் இப்போ நான் என்ன பண்ண முடியாது, அதெல்லாம் பண்ண முடியாது சார் அப்படின்ற மாதிரி நம்மளே இக்னோர் பண்ணிடுறாங்க. டிஃபால்ட்டுக்கு முன்னாடியே போனோம்னா கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகம் அப்படின்றது தான். ஓகே கைஸ், இந்த இடத்துல இந்த கலெக்ஷன் பர்சன் காலிங் டீமும் வந்துட்டு இந்த மாதிரி நம்மளை வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நம்மளை வந்துட்டு ஒரு மாதிரி சண்டை போடுற மாதிரியும் நம்மளை ஏதோ நம்ம ஏதோ குற்றம் பண்ண மாதிரி நம்மளை வந்து பண்ணுவாங்க. ஆமாம் தான், நம்ம வந்து பணம் கட்டாமல் இருக்கிறது இதுதான். ஸோ அது நம்மளுடைய தப்பு தான். பட் இருந்தாலும் ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு ஒரு குற்றவாளி மாதிரி இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. நம்ம லீகலாக லோன் எடுத்தோம், கட்ட முடியல, ப்ராப்பராக பதில் சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்ற பட்சத்தை நம்ம இதுக்காக ஒரு சிலர்லாம் பயந்துட்டு ஃபோன் எடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டாங்க, அவங்கள பார்த்து ரொம்ப ஒரி பண்ணுவாங்க, பயப்படுவாங்க அவங்க. ஐயோ இவங்க கால் பண்ணுறாங்க, ஐயோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, கால் பண்ணுறாங்க, இவங்க வீட்டுக்கு வந்துடும்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு வந்தால் லீகலாக சத்தம் போடக்கூடாது, பிரச்சனை பண்ணக்கூடாது. கேள்வி சார் என்ன சார் பணம் கட்டல அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கலாம். ஏன் சார் இதே எத்தனை சொல்லி இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு என்ன பணம் கட்டக்கூடாது, என்ன இத்தனை மாதம் நீ சொல்லினே இருப்பேன், நீ உனக்கு நான் வந்துட்டே இருப்பாங்களா சும்மா சும்மா வேலையை விட்டுட்டு, அந்த மாதிரிலாம் தவறுதலாக பேசக்கூடாது. அதே போல் நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு இதை எவ்வளோ சுமூகமாக கொண்டு போய் முடிக்க முடியுமோ அவ்வளோ சுமூகமாக கொண்டு போய் முடிங்க. அவங்க வராங்களா அவங்கள்ட்டே பேசுங்க, சார் என்கிட்ட இவ்வளோ இருக்கு, செட்டில்மெண்ட் ஆப்ஷன் தான் சொல்லுங்க பண்ணி விட்டுறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேளுங்க. செட்டில்மெண்ட் ஆப்ஷனுக்குள்ளேயும் போகலாம். செட்டில்மெண்ட் ஆப்ஷன் போனால் சிபில் இம்பாக்ட் இதெல்லாம் நடக்கும். அதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன், போய் பார்க்கலைன்னா மறக்காம பார்த்துருங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் அப்படின்றது இருக்குங்க. ஒன்று ஒன்றா அதை அடுக்கிக்கிட்டே போகலாம். நிறையா விஷயங்கள் லோன் ரிலேட்டடாக எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் இனி வரும் வீடியோக்குள்ள நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நான் இனி வந்துட்டு இதில் நீங்கள் ஓகே, உங்களுக்கு ஓகே விருப்பம் இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த லோன் எடுத்து இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரகிள் ஆகி அதிலிருந்து ரெக்கவரி ஆகியிருக்காங்க. ஏன்னா நான் கிட்டத்தட்ட பார்த்துருப்பேன் ஒரு 8,000 10,000 பேர்கிட்ட 8,000 பேர் இல்லை, குறைஞ்சது ஒரு 5,000 10,000 பேர்கிட்ட பார்த்துருப்பேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதில் அனுபவம் அப்படின்றது இருக்குது பார்த்தீங்களா? அந்த அனுபவம் இவங்க இந்த கஸ்டமர் எப்பா சரியான கஸ்டமர் பாரு, இந்த கஸ்டமர் எப்படி ரெக்கவரி ஆனார், இந்த கஸ்டமர் எப்படி ரெக்கவரி ஆனார், இந்த மாதிரி ட்ரிக்ஸை யூஸ் பண்ணாரு, அந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது எனக்கு தெரியும். அதை உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க. நான் எவ்ரிடே நைட் அப்படின்றது ஸோ என்னுடைய நான் பார்த்து வியந்த கஸ்டமருடைய ரிவ்யூஸ் அப்படின்றத கீழே கொடுக்குறேன். பெருசாக உங்களோட டீட்டெயிலாம் இருக்காது, இந்த மாதிரி இருக்கு இருக்குன்னு சொல்லுவேன். ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து சொல்லலான்னு இருக்கேன். ஓகே கைஸ், இதில் வேற ஏதாவது விஷயம் விட்டு போயிருக்குது, உங்களுக்கு வேற ஏதாவது கேள்விகள் இருக்குன்னா அது கீழே மறக்காம தாராளமாக நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை அப்படின்றது கொடுக்குறேன். ஸோ நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். ஆல்ரெடி அந்த ஹிப்ஹாப் அது வேற பேர் மறந்து மறந்து போயிருங்க, ஹிப்ஹாப்னு சொல்லுவாங்க அந்த இயர்பட்டு. ஸோ அதனுடைய லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க. பேஸ் குவாலிட்டி சரியா இருக்கு, சார்ஜும் சூப்பராக நிற்குது. ஏன் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு காருக்குள்ளே இருந்து நீங்கள் ஃபோன் பேசினாலும் அந்த இயர்பட் அப்படின்றது சவுண்டு நல்லாவே இருக்குது. ஹெட்ஃபோனை பற்றி தான் சொல்கிறேன் நான். இயர்பட்டு ஸோ TWSன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறையா பேர் அதுக்கு இருக்குது. பன்முகங்கள் கொண்ட இந்த ஒரு இது உங்களுக்கு வேணும்னா கீழே லிங்க் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் யூஸ் பண்ணல நல்லா இருக்கிற விஷயத்த நான் உங்களுக்காக ரெஃபர் பண்ணுவேன், ஷேர் பண்ணுவேன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.